வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்தரலங்காரம் காப்பு. அடலருணைத் திருக்கோபுரத்தே அந்த வாயிலுக்கு வடவருகில் சென்று கண்டு கொண்டேன் வருவார் தலையில் தடபடனப்படு குட்டுடன் சர்க்கரை மொக்கிய கை கடதடகும்பக் களிற்றுக் கிளைய களிற்றினையே. கடதடகும்பக் களிற்றுக் கிளைய களிற்றினையே. அடலருணை திருக்கோபுரத்தே அந்த வாயிலுக்கு வடவருகில் சென்று கண்டு கொண்டேன் வருவார் தலையில் தடபடனப்படு குட்டுடன் சர்க்கரை மொக்கிய கை கடதடகும்பக் களிற்றுக் கிளைய களிற்றினையே. கடதடகும்பக் களிற்றுக் கிளைய களிற்றினையே. அடலருணை திருக்கோபுரத்தே அந்த வாயிலுக்கு வடவருகில் சென்று கண்டு கொண்டேன் வருவார் தலையில் தடபடனப்படு குட்டுடன் சர்க்கரை மொக்கிய கை கடதடகும்பக் களிற்றுக் கிளைய களிற்றினையே. கடதடகும்பக் களிற்றுக் கிளைய களிற்றினையே. வேலும் மயிலும் சேவலும் துணை.